கௌரவ ரஜீவன் ஜெயா ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களுடைய இந்த பிரேரணையை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனால் உண்மையிலே அவருடைய பிரேரணையை பார்த்தால் எதிர்க்கட்சி உறுப்பினர் கொண்டு வர வேண்டிய ஒரு பிரேரணை, அரசாங்க தரப்பால வந்து கொண்டு வருகின்ற பிரேரணை வந்து ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு விஷயம். உண்மையிலே அவருடைய இந்த பிரேரணையை பார்க்கின்ற பொழுது இந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய யானையை வந்து நாங்கள் கண்டுங்காமலம் இருக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் வடகிழக்கை எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கு இந்த இராணுவத்துடைய பிரசன்னத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருபது பிரிவுகளில் வந்து பதினாறு பிரிவுகள் வடகிழக்கில் இருக்கு. அதுவும் விசேஷமாக வடக்குல வந்து பதினாலு பிரிவுகள் இருக்கு. நேவி வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து பொதுமக்களுடைய காணிகளை பிடிச்சு நேவி கேம்ப் போட்டிருக்கு கரையோரம் முழுக்க. இன்றைக்கு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து ரெண்டு பொதுமக்களுக்கு வந்து ஒரு ராணுவ சிப்பாய். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பதினாலு பொதுமக்களுக்கு வந்து ஒரு ராணுவ சிப்பாய். வன்னி மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பத்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு ராணுவ சிப்பாய். இந்த போரை வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் தங்களை பற்றி. அந்த அளவு தூரத்துக்கு தங்களோட புலனாய்வு திறமாக இருக்குது என்று எல்லாம் சொல்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த மாதிரியான மோசமான நிலைமை வடக்கிலே இருக்கிறதாக இருந்தால் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த இராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று? கிரீஸ் பூதம் போன்ற விடயங்கள் வந்து நடைபெற்ற பொழுது தப்பி ஓடுறவர்கள் முழு பேரும் வந்து ராணுவ முகாமுக்குள்ள ஓடி ஒளிஞ்சது வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறம் ஆவா குழு உறுப்பினர்கள் வந்து போலீசாலே வந்து வழி நடத்தப்படுகிறார்கள் என்று இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். இன்றைக்கு ட்ரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆக்கள், அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒளிகிறத வந்து ராணுவ முகாம்ல. இதுதான் உண்மை. நேவி கேம்ப் ராணுவ முகாமுக்குள்ள தான் ஓடி ஒளிகிற. இந்த யதார்த்தத்தை விளங்கி கொள்ளாமல் அதே ராணுவம் அதே முப்படைகளையும் வச்சுக்கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போறீர்கள் என்று கனவு காணாதீங்க. பிரச்சனை எங்கன்றதை சரியா விளங்கி கொண்டு அந்த பிரச்சனையை வந்து அகட்டுங்கோ. இந்த ராணுவம் இன்றைக்கும் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து தமிழர்களை வந்து எதிரியாக பார்க்கின்ற ஒரு மனோநிலையிலே தான் இருக்கிறார்கள் என்றுதான் உண்மை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් පවතින්නේ.
அவர்களுடைய மனோநிலை மாத்தாமல் வந்து ஒரு நாளும் இந்த பிரச்சனை தீர்க்கல. இன்றைக்கும் கூட அவர்களுடைய முழு வேலை திட்டமும் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எதிரியாக பார்த்து அவர்களை அடிமையாக்குகின்ற கோணத்திலே செயல்படுகின்றது தான் இங்க பிரச்சனை. அவர்கள் தான் இந்த போதைக்கும் இந்த ட்ரக்ஸுக்கும் உரிய முழு காரணம் என்றதை நீங்க விளங்கிக் கொள்ளாமல் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது கௌரவ உறுப்பினர் அவர்களே. ஆகவே நாங்கள் இது ஒரு கோபத்திலேயோ இல்லாட்டி ஒரு எரிச்சல்லையோ இல்லாட்டி ஒரு வெறுப்பிலேயோ ஒரு இனவாதத்திலேயோ சொல்கின்ற விஷயம் அல்ல.
இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு மனோநிலை மாற்றங்கள் நடைபெறாமல் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மிக மோசமான இந்த பிரச்சனையில வந்து நாங்க தீர்க்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களை விட நீங்கள் வித்தியாசமாக இருக்க போறீர்கள் என்றால் இந்த உண்மை நிலைமைகள் விளங்கிக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அவை என் உறுப்பினர் அவர்களே, எல்லோரும் கதைத்தபடியந்தான் போதையால் நாடு மட்டுமல்ல எங்களுடைய மாவட்டங்களும் தள்ளாடி கொண்டுதான் இருக்கின்றது. இது ஏற்கனவே நான் பாதுகாப்பு அமைச்சின் விவாதத்தில் கூட போதை விவஸ்தை பற்றி கதைத்திருந்தேன். இருந்தாலும் இன்று ரஜீவன் அவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணைக்கு நான் நன்றி கூறுகின்றேன். நிச்சயமாக இந்த ஒத்திவைப்பு பிரேரணை ஒரு பொருத்தமான ஒன்று. நாங்கள் அதி உயர் பீடமான இந்த பாராளுமன்றத்திலே நாட்டிலே போதை வஸ்தால் சீரழிந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள், யுவதிகள், மக்களை பற்றித்தான் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து இது பாடசாலையில் கூட ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல பாடசாலைகளில் கூட அந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஆளுங்கட்சி வழிமொழிந்து பேசிய உறுப்பினர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த இன்னும் அழிந்து போடும் என்று எங்களுடைய சமூகங்கள் அழிந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் அன்றைய உரையில் குறிப்பிட்டு சொன்னேன், சில இடங்களில் இத்தனை இத்தனை பேர் இறந்து விட்டார்கள் என்று, அதாவது மரணித்து விட்டார்கள் என்று மக்களை சொல்லுகின்றார்கள். இப்போது மரணிக்கும் நிலையில் இப்படி தடுமாறிக்கொண்டு தடுமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் கன பேர் இந்த போதை பஸ்தால் இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் யார்?
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියයි තිබෙන්නේ.
நான் முழுமையாக ஓ நிச்சயமாக முழுமையாக சொல்லுகின்றேன். எங்களுடைய நாட்டில் இருக்கும் படையினர் சீராக இருந்தால், படையினர் என்ற வகையில முக்கிய பொறுப்பு போலீசாருக்கு இருக்கின்றது. சீராக இருந்தால் இந்த ஆட்கள் தள்ளாட வேண்டிய நிலைமையோ மரணிக்க வேண்டிய நிலைமையோ இருக்காது. சட்டம் ஒழுங்கு முறையாக காப்பாற்றப்பட வேண்டும். இந்த அதிஉயர் பீடத்தில் திரும்பவும் சொல்லுகின்றேன், இந்த சட்டம் ஒழுங்கின் மூலமாக நீங்கள் காப்பாற்றாவிட்டால் இது புதிய அரசாங்கம் நிச்சயமாக காப்பாற்றும் என்று நம்புகின்றோம். எந்த வகையிலாவது இந்த விடயத்தில் கூடிய கரிசனம் எடுத்து இந்த மக்களை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். இதற்கு உரிய வழிவகைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.